அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லா மனிதர்களுக்கும் யோகங்கள் என்பது எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ யோகங்கள் என்பது வந்து என்ன பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணக்கூடியதுன்னா, நமக்கு வருகின்ற நோய்களை வந்து சால்வேஷன் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறது தான் யோகம். இதை விட வந்து வந்து என்ன சார் தெரியாத ஒரு விஷயம் இருக்கு. நீங்கள் எந்த யோகத்தில் பிறந்திருக்கிறீர்களோ அந்த யோகத்திற்கு வந்து மூணு நட்சத்திரங்களோடைய தொடர்பு காலம் ஃபுல்லாவே உண்டு. அந்த காலம் ஃபுல்லாவே அந்த நட்சத்திரங்கள் வந்து என்ன சொன்னாலும் நமக்கு சேவை செய்து கொண்டு. இது உண்மையா அப்படின்னா நூறு பெர்சன்ட் உண்மை. என்னுடைய ஒரு இருபத்தேழு வருஷம் அனுபவம் ப்ளஸ் இப்போ ஒரு பத்து ஆண்டுகளாக தொடர்ச்சியாக வந்து என் என்னுடைய என்னுடன் வந்து ஒரு வேலை பார்க்கும் நபர் வந்து தொடர்ச்சியாக பயணம் பண்ணிட்டு வர்றார். அப்போ தொடர்ச்சியாக பயன் பயணம் பண்ணிட்டு வரும்போது நமக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம், நமக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு ஒரு சிந்தனை பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக வேலைக்கு கரெக்டாக வருவார். அந்த கரெக்டாக வந்து என்ன சொல்கிறான்னா, அவர் வந்து ஒரு நாளைக்கு வந்து நமக்கு உதவி செய்யக்கூடிய லேடி ஆஃபீஸ்க்கு கொஞ்சம் ஏதாவது வந்து அவங்களுடைய வேலைகள் ஏதாவது சொந்த வேலைகள் இருந்தால் அதை பார்க்க போயிட்டாருன்னா அந்த கரெக்ட் டயத்துக்கு தண்ணி கொடுக்கறது, டீ குடிக்கிறது எல்லாமே கொண்டு வந்து கொடுப்பார். அதாவது பணம் எடுக்கிற முதல் கொண்டு அவர் தான். நான் போய் இருந்தாலும் பணம் எடுக்க மாட்டேன். அப்போ இப்படி சிந்தனை பண்ணும்போது ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மை எனக்கு வந்தது. ஏன் நமக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம்? அதாவது சம்பளம் கொடுக்குறோம், அது வேறு விஷயம். அப்ப யோகத்திற்கும் ஒரு நட்சத்திரம், ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்கும் தொடர்பு உண்டு அப்படின்னு அதற்கு பிறகு வந்து நம்ம கண்டு நான் கண்டுபிடிச்சேன். அந்த விதத்தில் வந்து நீங்கள் வந்து எப்பயுமே உங்களுக்கு இருபத்தி ஏழு யோகங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். நம்ம என்ன சொன்னோம்னா நம்மளுடைய யோகி அவயோகிய மட்டும் பார்த்துட்டு போயிட்டு இருப்போம். அப்படி இல்லாமல் நமக்கு வந்து நூறு பெர்சன்ட் வந்து ஒரு நட்சத்திரம், மூணு நட்சத்திரங்கள் உதவி உதவி பண்ணும். வாழ்க்கையில அந்த ஒரு நட்சத்திரம் நம்மளுடைய நம்மளுடன் தொடர்ந்து பயணிக்கும்.
இப்ப எந்த ஒரு மனிதன் பிரீதி நாம யோகத்திலேயோ சிவநாம யோகத்திலேயோ விருத்தி நாம யோகத்திலேயோ பிறந்துட்டான்னா அவனுக்கு சுக்கிரனுடைய நட்சத்திர தொடர்பு வந்துடும். அப்ப வந்துருச்சுன்னா விட்டுறாதீங்க. விட்டுறாதீங்கன்னா விட்டு அதை வந்து வந்துருச்சுன்னா போகாது. அது உங்களுடைய உணவை ருசித்து பார்த்து விட்டால் போகாது. அப்ப அது எப்பயுமே உங்களுடைய பார்வையில் உங்களுடைய உங்களுடன் பயணிப்பதற்கு துடிக்கும். உங்களுடைய ஆகுதிகளை அனுபவிப்பதற்கு. ஆகுதிகள்லாம் என்னது? வேலை பார்த்துட்டு சம்பளம் வாங்குறது தான். மற்ற விதத்தில் வந்து என்ன சொல்ற, நீங்கள் வேறு விதமாகவும் என்ன சொல்றான்னா வந்து எல்லா மனிதனும் நினைக்கக்கூடியது நட்பு என்பதை விட அப்பாற்பட்டு ஏதாவதுன்னா அதுவும் நடக்கும். அதுல போய் விழுந்துடக்கூடாது. அது எப்பயுமே வந்து என்ன சொல்றான்னா நல்லது கெட்டது அப்படின்னு சொல்லி வரும்போது நல்லதை மட்டுமே நாம் வந்து பார்த்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் நல்லதே நடக்கும். கெட்டது என்று சொல்லக்கூடியதை நாம் பார்த்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் கெட்டதை நினைச்சோம்னா கெட்டது வந்துடும். அது வந்து வராதுன்னா சொல்ல மாட்டேன். அப்ப ஒவ்வொரு நாம யோகங்களுக்கும் உங்களுக்கு எந்த யோகங்கள் எந்த நட்சத்திரங்கள் உங்களிடம் தொடர்பு பெறும் அப்படிங்கிற ஒரு ரகசியத்தை சொல்றேன். அப்ப விஸ்கம்பம் முதல் யோகமே விஸ்கம்பம் தான். விஸ்கம்பத்திற்கு அடுத்து வந்து கண்டம். விஸ்கம்பம், கண்டம், அதுக்கடுத்து பரிகம். இந்த மூணுமே ஒரே ஆதிபத்தியம் உடைய அமைப்புடையது. விஸ்கம்பம், அதற்கடுத்து வந்து என்ன வந்து கண்டம், அதுக்கடுத்து பரிகம். இந்த மூணு யோகத்தில் யார் பிறந்தாலும் அசுவதி மகம் மூல நட்சத்திரத்தில் உங்களிடம் தொடர்புகள் யாராவது வந்தால் நீங்கள் கண்டிப்பாக பிடித்து கொள்ளுங்கள். உங்களுக்கு யோகமாக அவர்கள் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியான ஒரு அமைப்பு வந்து வந்து சேர்ந்துரும். வெற்றியான ஒரு அமைப்பு வந்து சேர்ந்துரும். ஏன் மூணு மூணு யோகங்களா சேர்ந்து சொல்றேன்னா, எப்பயுமே யோகங்கள் தனித்தனியானவை அல்ல. எப்பயுமே நட்சத்திரங்கள் வந்து என்ன சொன்னா ஜென்மம், அணுஜென்மம், திருஜென்மம் வரும். யோகங்களும் என்ன சொன்னா இருபத்தி ஏழு யோகங்கள் ஒன்பது பிரிவாகத்தான் பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த விஸ்கம்பம் என்று சொல்லக்கூடிய யோகமும் அதற்கடுத்து கண்டம், அதற்கடுத்து பரிகம் என்று சொல்லக்கூடிய யோகமும் கேதுவுடைய நட்சத்திரத்திலோடு சம்பந்தப்படும். இந்த யோகத்தில் போய் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் விஸ்வகம் விஸ்கம்ப நாம யோகம் யோகம் அதற்கடுத்து வந்த வந்து கண்டநாம யோகம், அதற்கடுத்து பரிகநாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் அடிக்கடி விநாயகர் வழிபாடு பண்ண பண்ண உங்களுடைய யோக யோகம் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். உறுதியாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஏன்னா அசுவதி மகம் மூலம் எப்பயுமே கேது, கேது என்று சொன்னால் விநாயகர் தான். அவர் போய் பார்த்துடணும். உறுதியாக பார்க்க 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 நம்மளுடைய வாழ்க்கை இந்த மாதிரி நட்சத்திரக்காரர்கள் வந்தார்கள். அவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய யோகங்கள் பரிமளிக்கும். யோகம் என்பது உடலில் இருக்கிற நோய்களை வந்து தீர்வு செய்யக்கூடிய ஒரு சக்தி. என்ன யோகத்தில் பிறந்தானோ அப்படிங்கிறாங்க இல்லையா? இப்ப அதே மாதிரி என்னுடைய யோகம் விருத்தி நாம யோகம். எனக்கு எப்பயுமே வாகன யோகம். வாகனம் அப்படின்னா என்ன சொல்றேன்னா, பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் பூர பூராட நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரங்களும் சுக்கிரனுடைய நட்சத்திரம் என்பதே வாகனம் தான். வண்டி வாகனத்தால் யோகம் உண்டு. அப்போ வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் வந்து இந்த வாகனத்தில் தான் பிரயாணம். தனி தனிப்பட்ட வாகனத்தில் தான் பிரயாணம். அதில் ஓட்டக்கூட வந்து ஓட்டிய ஓட்டக்கூடிய டிரைவர் வந்து என்ன சொன்னா, எனக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஓட்டக்கூடிய ஒரு பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தார். சில நேரங்களில் என்னுடைய குணாதிசயங்கள் வந்து கொஞ்சம் வேகமாக ஓட்டினா எனக்கு பிடிக்காது, டப்புன்னு சத்தம் போடுவேன். அப்படி இருந்து மறுநாள் காலையில் வந்து பேசாமல் நின்று நின்று வரும். நாற்பத்தி ரெண்டு வயசு தான். இதெல்லாம் நான் சிந்தனை பண்ணி பார்ப்பேன். அதாவது எனக்கு முன்கோபம் என்பது என்னுடைய கடவுள் எனக்கு எழுதி வச்ச விதி. ஆனால் ரொம்ப சிந்தனை பண்ணுவேன், யாரை முன்னேற்றுவதற்கு என்ன வழின்னு சொல்லுவேன். அதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனால் அதை வந்து நீங்கள் வந்து எப்படி அணுக வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு முறை இருக்கிறது. அந்த அணுக வேண்டிய முறையை வந்து என்ன சொன்னா, நீங்க எப்படி முறையோடு அணுகினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக என்ன சொல்றாங்கன்னா வந்து என்னிடம் இருந்து நிறைய ஆகுதிகள் என்று சொன்னால் அறிவு சார்ந்த ஆகுதியை பெறலாம். அப்ப அதை வந்து நீங்கள் வந்து எப்படி பெற வேண்டும் என்று சொல்லக்கூடிய விதி இருக்கிறது. அந்த விதியை வந்து நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், தெரியாமலாம் இருக்குமா? தெரியும். அப்ப தன்னுடைய யோக தன்னுடைய யோகத்திற்கு மூணு நட்சத்திரங்கள் எந்த காலத்திலுமே உதவி செய்ய காத்திருக்கிறது என்று சொல்லும் போது அதுவே ஒரு பொக்கிஷம். எனக்கு வந்து அசுவதி பரணி பூரம் பூராட நட்சத்திரங்களில் வந்து என்ன சொன்னான்னா, எனக்கு அந்த வாகன சுகம், அந்த வாகன சுகம் என்பது சுக்கிரன் என்பது சுகபோகத்திற்கு அதிபதி. இந்த சுகபோகத்திற்கு அதிபதி என்று சொல்லி வரும்போது அந்த சுகபோகம் என்று சொல்லக்கூடிய ஒன்றை எப்பயுமே இந்த யோகத்தில் போய் சிவநாம யோகம் பிரீதி நாம யோகத்தில் போய் பிறந்தாலும், சிவநாம யோகத்தில் போய் பிறந்தாலும், பிரீதி நா விருத்தி நாம யோகத்தில் போய் பிறந்தாலும் இவர்களுக்கு சுக்கிரனால் ஒரு யோகம் உண்டு.
அப்ப நம்ம அதை வந்து அடைகின்ற வழி என்பது என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்து இந்த யோ இந்த இதுல வந்து உங்களுக்கு பிரச்சனையும் வராது வராது. சில பேர் பொறாமைப்படுகின்ற லெவல்ல எல்லாமே இருக்கும், பொறாமைப்படுகின்ற லெவல்ல இருக்கு. ஏன்னா சுக்கிரன் என்று சொன்னால் வந்து என்ன சொல்றான்னா, ஒருத்தன் வந்து வாகனம் வசதி ஆஹ் நமக்கு உதவி செய்வதற்கு உண்டான ஆதிபத்தியமுடைய பெண்கள் எல்லாமே இருக்கும். பார்க்கும்போது என்ன கொடுத்து வச்சானோ நமக்கு ஒரு அளவு வந்து என்ன சொன்னா கிடைக்க மாட்டேங்க. அவன் பாரு, எப்ப பார்த்தாலும் என்ன சொன்னா ஹெல்ப்புக்கு ஆள் இருக்காங்க, பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மைகளில் வந்து என்ன சொன்னா இந்த மூன்று யோகங்களுக்கு உண்டு. அதே மாதிரி பெரிய ஞானத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் விஸ்கம்பம், அதற்கடுத்து கண்டம், பரிகநாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள், அசுவதி மகம் மூலத்தில் பிறந்தவர்களோடு தொடர்பு கொள்ளுங்கள், அல்லது விநாயக பெருமானை தொடர்பு கொள்ளுங்கள். அந்த பிரிதிநாம யோகம், சிவநாம யோகம், விருத்திநாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் லக்ஸுரிஸா அடைஞ்சிருவீங்க, உறுதியாக லக்ஸுரிஸா அடைஞ்சிருவீங்க. அதற்கடுத்து வந்து என்ன என்ன சொல்றான்னா, இந்த அயுஷ்மான் அயுஷ்மான் நாம யோகம், அதற்கடுத்து துருவ நாம யோகம், அயுஷ்மான் நாம யோகம், துருவ நாம யோகம், சித்தம் நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே சூரியனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவருடைய நட்பு கிடைத்து விட்டால் இவர்கள் சிவனை போய் வந்து வழிபாடு பண்ண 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 இந்த நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் ஆயுஷ்மான் நாம யோகத்தில் போய் பிறந்திருந்தாலும், துருவ நாம யோகத்தில் போய் பிறந்திருந்தாலும், சித்தம் நாம யோகத்தில் பிறந்த பிறந்திருந்தாலும் இவர்களுக்கு வாழ்நாளில் சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய தொடர்பு கிடைக்கும். கிடைக்காமலாம் போகாது, துருவ அந்த அந்த யோகத்துல கிடைக்கும். அப்ப இவர்கள் எப்பயுமே இவர்களுக்கு உயர்ந்த இடம்னா சமூகத்தில் ஒரு அந்தஸ்தான ஒரு இடத்திற்கு ஆயுஷ்மான் நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள், துருவ நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள், சித்தம் நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக சிவபெருமானை சிவபெருமானை நீங்கள் வழிபடப்பட பட சிவபெருமானுக்கு ஞாயிற்றுக்கிழமை போய் வந்து வில்வ மாலை போட்டு தேன் அபிஷேகம் பண்ணி வர வர நீங்கள் சமூகத்தில் ஒரு புகழ்பெற்ற நபராக வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக உண்டு. அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது.
இப்படி யோகங்களுக்கு வந்து எல்லாமே வந்து மும்மூணு யோகங்கள், மூணு நட்சத்திரங்கள், ஜென்மம், அணுஜென்மம், திருஜென்மம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. அப்ப சௌபாக்கிய நாம யோகம், வியாகத நாம யோகம், சௌபாக்கிய நாம யோகம், வியாகதம் நாம யோகம், அதுக்கடுத்து சாத்திய நாம யோகத்தில் போய் பிறந்தவர்களுக்கு எப்பயுமே சந்திரனுடைய கடாட்சம் உண்டு. அப்ப சௌபாக்கிய நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள், அதற்கடுத்து வியாகதம் நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள், அதற்கடுத்து சாத்திய நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள், ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு தொடர்பு கிடைக்கும். அதை வந்து நமக்கு கிடைக்கின்ற ஒன்றை வந்து என்ன சொன்னான்னா நாம் அழகாக பயன்படுத்தி கொள்வோம். அந்த பயன்படுத்தாத தன்மை தான் பிரச்சனைக்குரியது. அதனால பயன்படுத்திக்கிடுங்க. பயன்ப சரி வரல என்ன செய்யறது, அதுதான் தெய்வம் இருக்குதே. அத ரோகிணி அஸ்தம் திருவோண நட்சத்திரம் வருகின்ற அன்று நீங்கள் என்ன செய்யுங்க, அம்மன் வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய யோகம் என்பது நூறு பெர்சன்ட் வேலை செய்ய ஆரம்பிக்கும். நூறு பெர்சன்ட் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதற்கடுத்து சோபானம், சோபானத்துக்கு அடுத்து கர்ஷனம், சோபானத்துக்கு அடுத்து கர்ஷனம், அதற்கடுத்து சுபம். சோபானம், கர்சனம், அதற்கடுத்து சுபம். இந்த மூணு யோகங்களில் பிறந்தவர்களுக்கு செவ்வாயுடைய நட்பு கிடைத்தால், செவ்வாயுடைய நட்பு கிடைத்தால் உங்களுக்கு யோகத்திற்கு வந்து விடுவீர்கள். அப்ப இந்த மூன்று யோகத்தில் போய் பிறந்தவர்கள் முருகப்பெருமானை அழகாக நீங்க பிடிச்சீங்கன்னா தைரிய வீரிய, செவ்வாய் என்பது என்னது, ஒரு அற்புதமான பிரைட்னஸ் ஆன கிரகம். அந்த பிரைட்னஸ் வரும். உங்க ஜாதகத்தில் இருக்கின்ற உங்க ஜாதகத்தில் இருக்கின்ற அந்த செவ்வாய் வலிமைப்பட்டு விடுவார். அந்த செவ்வாய் வலிமைப்பட்டு விடுவார். அப்ப வலிமைப்பட்டு விடுவார் என்று சொல்லி வரும்போது நீங்கள் வந்து இதை பிடித்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரு வெற்றி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கடுத்து அதிகண்டம், வஜ்ரம், சுப்ரம். அதிகண்டம், வஜ்ரம், சுப்ரம் நாம யோகத்தில் போய் பிறந்தவர்களுக்கு ராகுதான் பிரபலமான யோகத்தை கொடுப்பான். அப்ப அந்த பிரபலமான யோகத்தை வந்து கொடுப்பான் என்று சொல்லி வரும்போது திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கு கண்டிப்பாக தொடர்பு கிடைக்கும். எப்பயுமே நீங்கள் கண்டிப்பாக என்ன சொன்னா பாம்பு புற்று, பாம்பு புற்றுல புற்று வழிபாடு, இரண்டு சர்ப்பங்கள் இறைந்த வழி வழிபாடுகளை நீங்கள் பண்ணிக்கொள்ளணும். அப்ப நீங்க எப்ப பண்ணிக்கொள்ளணும்? உங்களுடைய நட்சத்திரங்கள் நட்சத்திர நட்சத்திரத்துக்கும் நட்சத்திரம் ஓடும்போது அதில் வருகின்ற ராகு காலமும், உங்களுடைய நட்சத்திரம் வரும்போது அதற்கு வருகின்ற ராகு காலமும், உங்களுடைய யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது அதுல வருகின்ற ராகு காலமும், உங்களுடைய பிறந்த கிழமை வருகின்ற போது அதில் வருகின்ற ராகு காலத்தையும் ராகு காலத்திலும் நீங்கள் வந்து இரண்டு சர்ப்பங்கள் இணைந்த அந்த உருவத்தையோ அல்லது பாம்பு புற்றுகளையோ நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு கண்டிப்பாக யோகம் வரும். அப்ப திருவாதிரை சுவாதி சதய நட்சத்திரக்காரர்களுடைய தொடர்பு மேன்மைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மேன்மைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பிரச்சனை தன்மைகள் வந்து கண்டிப்பாக இருக்காது. அதற்கடுத்து சுகர்ம நாம யோகம், சுகர்ம நாம யோகம், சித்தி நாம யோகம், பிராமியம் நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள் குருவை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். சித்தர்களுடைய வழிபாடு பண்ண வேண்டும். தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ண வேண்டும். அப்ப இந்த நாம யோகங்களில் போய் பிறந்தவர்கள் சுகர்மம், சித்தி, பிராமியம் நாம யோகத்தில் போய் பிறந்தவர்களுக்கு குரு என்று சொல்லக்கூடிய குருவுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் தொடர்பு ஏற்படும். அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. தொடர்பு கண்டிப்பாக ஏற்படும். தொடர்பு கண்டிப்பாக ஏற்படும். அதை நம்ம பயன்படுத்திக்கிடணும். அப்ப நீங்கள் வந்து உங்களுடைய யோகங்களை வந்து வேலை செய்ய வைக்கக்கூடிய இந்த அற்புதமான ரகசியங்களை தெரிஞ்சு அந்த எந்த கிரகம் நம்மளுடைய யோகத்திற்கு வந்து எந்த கிரகம் எந்த நட்சத்திரம் நமக்கு அதை ஒர்க் அவுட் பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வானளாவிய உயரத்திற்கு வரலாம். வானளாவிய உயரத்திற்கு வரலாம். அதற்கடுத்து திருதியை திதி, திருதி திருதியை திதி, அதற்கடுத்து வியா வியாதிபாதம், திருதியை திதி வியாதிபாத வியாதிபாத திதி யோகம், திருதியை திதி வியாதிபாத நாம யோகத்தில் பிறந்தவர்கள். அதற்கடுத்து ஜந்திரம், ஐந்திரம், ஜந்திரம் நாம யோகத்தில் போய் பிறந்தவர்கள். சனியோடைய நட்சத்திரத்தினுடைய தொடர்பு உங்களுக்கு வரும். சனியோடைய நட்சத்திரத்திற்குண்டான தொடர்பு வரும். அப்ப சனி பகவானை வணங்குவது, காலபைரவரை வழங்குவது வணங்குவது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய பெரிய மாற்றங்களை வந்து கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுத்துரும். இதெல்லாம் மைண்டுட்டா ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். ஆமா, எப்பயுமே படபடன்னு எல்லாம் வந்து ஈஸியாக கிடைச்சிரும்னு நினைக்கக்கூடாது. ஒர்க் அவுட் பண்ணி பாருங்க, நூறு பெர்சன்ட் வேலை செய்யும். அதற்கடுத்து சூழநாம யோகம், வரியன் வரியன் நாம யோகம், அதற்கடுத்து வைதிருதி நாம யோகம். இவர்களுக்கு எல்லாமே புதன் என்று சொல்லக்கூடிய பெருமாள் நூறு பெர்சன்ட் வேலை செய்வார். அப்ப ரேவதி, கேட்டை, ஆயில்யம் இந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு எந்த காலத்திலும் ஒரு துணையாக, வழித்துணையாக வந்து கொண்டே இருக்கும். அதாவது வந்து இந்த உலகத்தில் வந்து நம்மளுடைய முக்கியமான வந்து ஒரு பார்ட்ஸ் பார்ட்ஸாக இந்த நட்சத்திரங்கள் இருக்கும். அந்த இதெல்லாம் ஏன் வந்து நம்ம வந்து இந்த விவரமா இதை சொல்றோம் அப்படின்னா, எல்லா மனிதனுமே வந்து எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுங்கிற முடிவுக்கு போயிட்டான். ஜோதிடத்துல போய் தயவு செய்து எல்லாரும் பைத்தியமா இருக்காதீங்க. என்னைக்கு ஜோதிடம் உங்களுக்கு நன்றாக தெரிய வேண்டுமோ, தொட்டு காட்டுகின்ற ஒரு குரு இல்லாமல் அது நடக்காது, நடக்காது. அது உங்க ஜாதகத்துல அந்த அமைப்பு வேணும். நீங்க அதை வந்து தொட தொட்டு விடும் எல்லை, தொட்டு விடும் தூரம் தான் ஜோதிடம். இல்லை இடத்திற்கு போனாலும் ஒரு சுமூகத்தன்மையை கொண்டு வருவதற்குண்டான நிலையை உருவாக்கும். காலையில் நான் வந்து இன்னைக்கு என்னுடைய நட்சத்திரம் ஓடிக்கொண்டிருக்கிறது, அவிட்ட நட்சத்திரம் இன்னைக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. செவ்வாய்க்கிழமை வேறையா இருக்குது. சரி, கோயிலுக்கு போகணும், கோயிலுக்கு போயிட்டு வந்துடும். ஏன்னா நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரம் ஓடும்போது கோயிலுக்குள்ளே போகணும்னு போயிட்டு வர்றேன். போகிறேன். போய் வந்து ரெண்டு இடத்துல போகணும். மொதல் முருகனை பார்த்துட்டு அதுக்கு அடுத்து என்ன சொன்ன, சிவனும் அகிலாண்டேஸ்வரியும் பார்க்க போகிறேன். அங்கே ஒரு முக்கியமான நபர் வரார். அவருடைய மாலை, அவர் குங்குமம்லாம் வாங்கி கொடுத்துருக்கார். அந்த ஐயர் எங்கள் நாங்கள் லோக்கலில் இருக்கிறோம் தெரிஞ்சால்தான் அந்த நபரை வந்து அவ்வளவு உபச்சாரமாக கொண்டாடினார். அவருடைய மாலையை சாமிக்கு அகிலாண்டேஸ்வரிக்கு போட்டார், சிவனுக்கு போட்டார், எல்லாருக்கும் போட்டார். நான் ஒரு செவ்வரளி மாலை ஒரு பன்னீர் பாட்டிலும் வச்சுருக்கேன். அதை இடது கைட்டு வாங்கி அப்படி வச்சுட்டார். அப்போ எனக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு ஆக்ரோஷம் வருது. காரணம் வந்து இறைவன் எல்லாருக்கும் பொதுவாக. தனக்கு ஒருத்தர் வந்து நூறுரூவா கொடுப்பாரு, அவர் வந்து சமூகத்தில் ஒரு அந்தஸ்துள்ள நபராக, ஏன்னா வெளியூர்லேருந்து வர்றவன் தான் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஹோட்டலுக்கு சாப்பிட வந்தாங்க, சார் வாங்க சார் உட்காருங்க சார் அப்படின்னு. உள்ளூர்காரன் போய் உட்காந்தானே என்ன சொன்னானா, இவர் சாப்பிட வந்திருக்காராம் அப்படிமா. அப்போ அந்த அந்த தவறை வந்து நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். அப்போ என்ன சொன்னான்னா வந்து சிவனிடமும் அகிலாண்டேஸ்வரிட்ட சொன்னதான், இவர்கள் இந்த பூஜை வைக்கிற நபர்கள் கெட்டு போனதுக்கு காரணமே ஏற்றத்தாழ்வு என்ற ஒன்றை பார்க்கிறார்கள். அது நல்லாவே தெரியும். அவன்கிட்ட போய் பத்தே நிமிஷத்துல அவனை சரண்டர் ஆகி வைக்க முடியும். அதுல இருக்கிற நிர்வாக அதிகாரிகள்லாம் தெரியும். ஏன் இந்த நாய்கிட்ட போய் எதுக்கு பேசிட்டு, ஏன்னா அதுக்கு ஒரு காரணம் சொல்லுவான், சார் கொஞ்ச நேரம் கழிச்சு அம்மனுக்கு அபிஷேகம்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலான்னு வாங்கி வச்சேன் சார் அப்படிங்க அப்படிம்பா. அப்ப இப்படியெல்லாம் வந்து என்ன சொன்னா, தெய்வங்கள் என்பது எல்லாருக்கும் பொதுவானது. அவருடைய பார்வையெல்லாம் வந்து ஒரே தான், ஆண்டிக்கு ஒன்றுதான் அரசன் குணம். அதில் ஓரத்தில் உட்கார்ந்திருக்கிறவன் செய்கின்ற தவறுகளால் அந்த சமூகமே நலிந்து விட்டது என்பது எல்லாருக்கும் தெரிந்திருந்தும் அவர்களுடைய அந்த பிளட்டை வந்து இன்னும் அவர்கள் மாற்றுவதற்கு ரெடியாக இல்லை. அந்த அந்த சகிப்புத்தன்மையோட வல்லையே வந்தாச்சு. இந்த காலத்துல கோயிலுக்குள்ள போய் வந்து என்ன சொல்றாங்கன்னா சத்தம் போடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதை மட்டும்தான் சொல்லுவாங்க. அவர்கள் செய்த தவறு தெரியாது. இறைவனிடம் ஒப்படைத்து விட்டு வரும். வந்த பிறகு என்ன செய்யும்னா, என்னைக்கு ஒரு சின்ன மன சங்கடங்களை யார் உருவாக்கினாலும் இறைவன் அதுல இருந்து வந்து என்ன சொன்னான்னா அந்த இருட்டு அடைகின்ற நேரத்திற்குள் ஒரு வலிமையான நன்மையை நமக்கு கொடுப்பார். அதெல்லாம் அனுபவிச்சுட்டு தான் நான் பேசிட்டு இருக்கேன். காலையில அந்த மன சலனப்பட்டு விட்டது. பிறகு சாயந்தரம் வந்து என்ன சொன்னா, அதற்கு ஈக்குவலான ஒரு பெரிய மனசு சாந்தியை வந்து இறைவன் கொடுத்தார். அதெல்லாம் அனுபவிச்சுட்டு தான் பேசிட்டு இருக்கேன். அதே மாதிரி ஒவ்வொரு யோக நபர்களுக்கும் மூன்று நட்சத்திரங்கள் என்னைக்குமே துணையாக இருக்கும். அதை நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் சொல்லிட்டேன், நூறு பர்சன்ட் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அப்ப உங்களுடைய யோகத்திற்கு அந்த நட்சத்திரத்தோடைய மூணு நட்சத்திரத்திற்கும் காலத்திற்கும் துணை நிற்கும். அதை தெரிஞ்சு வச்சு தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. வீடியோ ஒண்ணுக்கு ரெண்டு தடவை படிங்க. படிச்சு வந்து அதுக்கு அந்த காலங்களில் நீங்கள் கடவுளை வந்து மனதார வேண்டுங்கள், உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். அப்ப ஒரு யோகத்திற்கு என்ன கிடைக்க வேண்டியது இருக்குது? ஒரு யோகத்தில் பிறந்தவன் எந்த கிரகத்தை பிடித்து வந்து ஃபாஸ்டா போவான் அப்படிங்கிறதுக்கு வந்து இவளுக்கு தெரிஞ்சு வச்சா, அப்போ ஒன்பத்தி மூணா இருபத்தி ஏழு யோகம், கிரகங்கள் வந்து ஒன்பது, எல்லாமே தெரிஞ்சுக்கிடுங்க. உங்களுடைய யோகத்திற்கு ஒரு கிரகம் என்னைக்குமே வந்து காலத்திற்கும் வந்து மண்டையுள்ள மட்டும் உதவி செய்ய காத்திருக்கிறது.
அப்படிங்கிறது இதுல இருந்து தெரிஞ்சுக்கணும். ஒரு நட்சத்திரத்தை தெரிஞ்சுக்கிட்டேன்னா அதுக்கு அணுஜென்மம் திருஜென்மம் இவ்வளவுதான். அப்ப ஒரு யோகத்துடைய பிறப்பு நம்முடைய வாழ்க்கையில் வந்து அந்த அந்த யோகத்திற்குண்டான நட்சத்திரம் காலம் ஃபுல்லாவும் உங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து சவரி வீசும் என்று சொல்லுகிறேன். ஏன்னா இதை நான் அனுபவிச்சேன். என்ன காரணம்னா விருத்தி நாம யோகத்துல போய் பிறந்தேன். எனக்கு சுக்கிரன் தான் யோகக்கா, சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் பரணி பூராடம் தான் யோகம். அப்ப திருமணத்திற்கு பிறகுதான் எனக்கு யோகம், இன்று வரை யோகம். அந்த அம்மா இருக்கிற வரைக்கும் யோகம், அந்த அம்மா இருக்கிற வரைக்கும் யோகம். அப்ப அதுதான், அதை நம்ம தெரிஞ்சு வச்சுட்டு என்ன சொன்னான்னா வந்து அதன் மூலமாக நாம் அடைய வேண்டிய ஆகுதிகளை அப்படி நமக்கு தெரிஞ்சு வச்சா நமக்கு என்ன எந்த கிரகத்தால் யோகம் அப்படின்ட்டு. அப்ப எந்த கிரகத்தால் யோகம் அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் அதை தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் அந்த கிரகத்தை அனுதினம், ஏன்னா எல்லா கிரகத்திற்குமே எல்லா எல்லாத்தையும் வந்து ஒரு விதத்தில் யோகத்தை கொடுக்குற. இப்ப புதன்னா குறைஞ்சதா, சூரியன்னா குறைஞ்சதா, எல்லா கிரகங்களுமே நமக்கு தேவைப்படுகிறது. என்னுடைய பிறப்புக்கு சுக்கிரன், உங்களுடைய பிறப்புக்கு வந்து எது என்பதை நான் இப்ப சொன்னதுல இருந்து கண்டுபிடிச்சுக்கிடுங்க. அந்த கிரக உணவுகளை நன்றாக சாப்பிடுங்கள். அந்த கிரக கிழமைகளில் கண்டிப்பாக நீங்கள் கண்டிப்பாக வந்து கோயிலுக்கு போங்க. போய் வந்து உங்களுடைய தேவைகளை கேளுங்கள். இறை சக்தி யோகத்துக்குண்டான அந்த அமைப்புக்குண்டான நட்சத்திரத்தின் மூலமாக உங்களுக்கு அனைத்தையும் கொடுக்கும். இது சத்தியமான உண்மை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிரி ஆகவன் ஜெய பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.